டான்ஸ் மாஸ்டர் பொன்முடி, அவர் அடிக்கடி டான்ஸ் ஆடுவார். அதாவது டான்ஸ் ஆட தெரிஞ்ச டான்ஸ் ஆடுறது வேறு, கண்டவங்கெல்லாம் டான்ஸ் ஆடி அந்த டான்ஸையே கேவலப்படுத்துறது வேறு. நின்றுக்கிட்டே ஆடுவார், பெண்களோடு ஆடுவார், உட்காந்துக்கிட்டே ஆடுவார். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். அவர் என்ன சொல்லியிருக்கார், விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெயித்தது காரணமே உதயநிதியாம். உதயநிதியுடைய செல்வாக்கில் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் உங்கள் ஜெயித்தாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், உதயநிதிக்கு தான் அவ்வளோ செல்வாக்கு இருக்குல்ல, எதுக்கு பணத்தை போய் சார் கொடுத்தீங்க? எதுக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு மந்திரியை வந்து பொறுப்பை கொடுத்தீங்க? 200 கோடி ஏன் செலவு பண்ணீங்க? உதயநிதிக்கு தான் செல்வாக்கு இருக்குல்ல, ஏன் செலவு பண்ணணும்? கள்ள ஓட்டு ஏன் போட்டீங்க? அதுக்கப்புறம் வன்முறை இது இப்போ எல்லாத்தையும் பயமுறுத்துறது, இந்த விஷயங்கள்லாம் ஏன் பண்ணீங்க? உதயநிதிக்கு தான் ரொம்ப செல்வாக்கு இருக்குல்ல. ஆக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜெயித்தது ஆளுங்கட்சியின் பணபலம், அதிகார பலம், கள்ள ஓட்டு, இதுதான் ஜெயிச்சிருக்க ஒழிய உதயநிதிக்கு வந்த ஓட்டு வந்து உதயநிதிக்காக விழுந்தது ஓட்டுங்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு. ஏன் உதயநிதியவே தனியாக உதயசூரியன் நினைக்காமல் சுயேட்சையில் நின்று ஒரு பைசா செலவு பண்ணாமல் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு தொகுதியில் ஜெயிச்சு காமிங்க, அப்போது நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் உதயநிதிக்கு மக்களிடம் செல்வாக்கு இருக்கிறது என்று. அதனால் ஊரை ஏமாற்றாதீர்கள் அப்படிங்கிறது தான் பொன்முடிக்கு நாங்கள் பதிலாக கொடுக்க விரும்புகிறோம். அடுத்தது அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்கிறார், காமராஜர் ஆட்சியை எங்களால் தான் தர முடியும். அது எவ்வளவு காமராஜர் ஆட்சியை உங்களால் தான் தர முடியும். காமராஜர் சாகும்போது கையில் ஒரு அவர் வீட்டிலேயே 40 ரூபாய் 50 ரூபாய் இருந்தது. அவர் ஊழல் இல்லாமல் இருந்தார். அன்புமணி ராமதாஸுக்கு மேலே மருத்துவக் கல்லூரி ஊழலில் சிபிஐயில் பெரிய வழக்கு இருக்குது. அவருக்கு மந்திரி பதவியை தரமாட்டேன்ட்டாங்க bjp. அதனால தான் மனைவியை எம்பி ஆக்கினார், மந்திரியை மனைவி ஆக்கிடலாம். ஆக ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும் அன்புமணி ராமதாஸ் காமராஜ் ஆட்சியை தருவேன்னு சொல்லி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது மட்டும் இல்லாமல் காமராஜ் வாரிசு அரசியலே செய்யாதவர். நீங்கள் என்னாச்சு, உங்கள் தந்தை தான் பாமகவை உருவாக்கினார், அவருடைய வாரிசாக நீங்கள் வந்தீர்கள், உங்களுடைய வாரிசாக மனைவியை கொண்டு வந்தீர்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுடைய பெண் குழந்தைகள் எல்லாம் தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்டதா வீடியோவில் வந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுவதும் வாரிசு அரசியலை செய்யக்கூடிய உங்களால் காமராஜ் ஆட்சியை தர முடியும் என்று சொல்வது மிகப்பெரிய கேலிக்குரிய விஷயம் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக இந்த விஷயத்தில் பதிவு செய்கிறோம். பட் அதே மாதிரி வைரமுத்து எழுதுகிற என்ன, நீங்கள் காமராஜாட்சி காமராஜாட்சின்னு நீங்கள் ஏன் சொல்லணும்? கவிதை எழுதுகிறார், பயங்கரமான கவிதை. நாம் காமராஜராகவே மாறலாம் இல்லை அப்படிங்கிறார்.
காமராஜர் பிரம்மச்சாரி, நீங்கள் மீட்டூவில் பொம்பளைங்க பூரா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பாடகர் இப்போ இவங்க பூரா உங்களை பற்றி 1008 குற்றச்சாட்டு, நீங்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சீங்கன்னு. மீட்டு மட்டும் இல்லை, நிறைய பேர் குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. நீங்கள்லாம் இப்படி வந்து காமராஜராக மாறணும்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா அப்படிங்கிறத வைரமுத்துவுக்கு கேள்வியாக கேட்க விரும்புகிறேன். எல்லாத்துக்கும் மேலே வைரமுத்து சொல்கிறார், திராவிட மாடல் stalin எப்போ கேட்டாலும் இதுதான் திராவிட மாடல்ங்கிறாரு. நீங்கள் தான் காமராஜரை கருணாநிதி அவர்கள்லாம் எரும மாட்டு தோழன்னு சொல்லாராச்சே. அந்த திராவிட மாடல் அரசை இன்னைக்கு இவங்க காமராஜ் ஆட்சியை தருவோம், காமராஜ் போல மாறுவோம்னு வைரமுத்து அப்போ திராவிட மாடலாக இருக்கு சொன்னால், உங்கள் திராவிட மாடலில் ஒரு யோகியம் கூட இல்லையா? உங்கள் திராவிட மாடலில் இத்தனை பேர் இருந்தாங்களே, அண்ணாதுரை உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? எப்போ பார்த்தாலும் காமராஜ் ஆட்சியை தருவோம், காமராஜரை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கெல்லாம் அடிப்படை தகுதியே கிடையாது. ஊரை கொள்ளையடித்தவங்க நீங்கள். உங்கள் திராவிட இயக்கத்தில் ஒரு ஆளை சொல்லுங்கள், அவர் ஆட்சியை தருவோம்னு. அண்ணாவை எல்லாம் மறந்து விட்டுட்டீர்கள் நீங்கள். அண்ணாதுரை இல்லை, அண்ணாதுரை தான் ஒரே யோகியம் உங்கள்கிட்ட இருந்ததில். உங்கள் திராவிடத்திலே இருந்த ஒரே யோகியம் அண்ணா தான். அந்த யோகியன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய் வரலை, உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும். எல்லாம் காமராஜர் காமராஜர்னு சொல்லி காமராஜர் பேரை குட்டிச்சோறாக்காதீங்க அப்படிங்கிற காமராஜர் பேரை உச்சரிப்பதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் இதை பற்றி காமராஜரை பற்றி நீங்கள் பேசுகிறதுக்கு நான் கொடுக்கக்கூடிய பதில். இதில் வந்து சத்துணவுல வந்து காலை உணவு போட்டாங்களாம் உதயநிதி, அது என்னமோ உலக மகா சாதனை. ஏற்கனவே கன்னடாவில் போட்டிருக்காங்க, பல இதில் காலை உணவு போட்டாங்க. என்னமோ இவங்க தான் என்ன இதை உணவு திட்டத்தையே இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி. மதிய உணவு திட்டம்னு காமராஜர் ஆட்சியிலே கஞ்சி ஊற்றுனாங்க. அப்போ அவங்க இப்போ காமராஜர் இப்போ என்ன சொன்னார்னா, அடிப்படையில் நான்லாம் கஷ்டப்பட்டவன்ப்பா, எங்கள் அம்மாலாம் வயற்காட்டில் வேலை செஞ்சவங்க, நாங்கள் சாப்பாடெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கோம், 50 குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அதை வந்து சத்துணவு திட்டமாக மாற்றினார். அப்போ எம்ஜிஆர் சொன்ன விஷயம், குழந்தை பருவத்தில் நான் சாப்பிடாமல் இருந்திருக்கேன், எங்கள் அம்மா வீட்டு வேலை பார்ப்பாங்க, சாப்பிடாமல் இருந்திருக்கேன் நான் வாழ்க்கையில். குழந்தைகளின் பசி எவ்வளோ கூடியதுன்னு எனக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து சாப்பாடு போட்டாங்கன்னா நான்லாம் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிருக்கேன் சாப்பிட்றதுக்காகவாவது. நான் அதிகம் மூணாம் கிளாஸோடு ஏன் நிறுத்துட்டேன்னா வறுமை, சாப்பாடு இல்லாமல். அதனால் மற்ற இந்த சாப்பாடுக்காகவாவது பல பேர் பள்ளிகளுக்கு வரட்டும், அவங்கெல்லாம் வந்து இப்போ கல்வி கற்கட்டும் அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை சொன்னார். stalin சாப்பிடாமல் இருந்திருக்காரா? நீங்கள்லாம் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், தங்கத்தட்டில் சாப்பிட்டவங்க இவர் உதயநிதி எல்லாம். உங்களுக்கு மக்களுடைய பள்ளி குழந்தைகளோட பசியை பற்றி என்ன தெரியும்? ஏதோ இட்லியவும் பூரியை இதையும் கேசரியவும் போடுறீங்க. அதை வந்து ஒரு உலக மகா சாதனை மாதிரி உங்கள் உதயநிதி பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி? உங்களை விட பெரிய சாப்பாடே போட்ட ஆளுங்கெல்லாம் இதை வந்து சாதனையாக சொல்லலை. காரணம், சாதனைக்காக அதை செய்யவில்லை, குழந்தைகளின் பசியை தீர்ப்பதற்காக செய்தாங்க. அப்படி தான் நீங்கள் பசியை தீர்க்கணும். அதில் ஒரு வேடிக்கை, அந்த காலையில் டிஃபன் சாப்பிடுது, காலையில் வந்துக்கிட்டு காலை சிற்றுண்டி வந்து ஒரு குழந்தை பள்ளியில் சாப்பிடுது. stalin பக்கத்தில் போய் உட்காந்தாரு. stalin இதே மாதிரி எம்ஜிஆர் உட்காந்துருக்காரு. சத்துணவு திட்டம் இதெல்லாம் போடும்போது குழந்தைகளோடு உட்காந்து சாப்பிட்டுருக்காரு. அப்போ அவர் எம்ஜிஆர் சொன்னது, நல்லா இருக்கா, காலையில் உனக்கு வீட்டில் சாப்பிட்டையா, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் குறை இருக்கான்னு கேட்டார். stalin வந்து காலை உணவு சாப்பிட்ற பொண்ணுகிட்ட போய் என்ன கேட்குறாரு, என்னை யாருன்னு தெரியுதா? உடனே குழந்தை தெரியுமே நான் யார், stalin தாத்தா ஆகுது. உடனே தாத்தான்னு சொல்லாத, stalin அப்படின்னு சொல்லு.
6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவியர் தடையின்றி உயர்.
என் பேர் என்ன தெரியுமாடா? என்ன தாத்தா இல்ல, stalin தான்.
ஆனால் தாத்தான்னு சொன்னால் கேவலமா? 73 வயசாகி போச்சு, stalin வந்து தாத்தான்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ இன்பநிதி உங்கள் பேரனுக்கே வந்து 20 வயசை தாண்டி போச்சு, 21 வயசு தானே, கல்யாண வயசில் பேரன் இருக்கிறார். அப்போ இவரை தாத்தான்னு சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? மார்க்கண்டேயன் நினைப்பா என்னன்னு தெரியல, என்றும் 16ன்னு. அதனால் வயது வந்து விட்டதென்றால் அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். தாத்தான்னு சொல்கிறதுல அதில் எவ்வளோ ஒரு இது இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது. உங்கள் பேரன் உங்களை தாத்தான்னு சொல்லும்போது, 21 வயசு பேரன் தாத்தான்னு சொல்லும்போது அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் ஒரு 4-5 வயசு குழந்தை வந்து தாத்தான்னு சொல்லும்போது தாத்தான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறார். அதனால் stalin தாத்தா வந்து stalin தாத்தாவாகவே இருக்க வேண்டும். stalin தாத்தா என்று எல்லோரும் கூப்பிடுறதுல தப்பு இல்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.